எங்கள் ஊர்லேருந்து ஒரு 50 பேர் வந்திருக்கிறோம். வந்ததில் பகுதி பேர்த்துக்கு வந்திருக்கு, பகுதி பேர்த்துக்கு வராதனால இங்கே நாங்கள் மனு கொடுக்கலாம்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தாங்க டச்சு செல்லில். அதனால இங்கே வந்தோம். இங்கே வந்து சாரை தண்டி கேட்டதுக்கு இது மாதிரி நாங்கள் அனுப்பலை அப்படின்னு சொன்னார். திரும்ப சாரை கலெக்டரையே போய் பார்த்தேன் நேர்லையே. அவர் வந்து சரி அந்த மனுவை கொடுங்க, நாங்கள் திரும்ப இது பண்ணி பார்க்கலாம் எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த தடவை இது பண்ணிக்கலாம்னு சார் சொன்னார். அதனால தான் இப்போ நாங்கள் மனு வாங்கி கொண்டு போய் உள்ளார கொடுக்கலாம்னு இருக்கோம்.
இதுக்கு முன்னாடி யாராவது கொடுத்துருக்கீங்க?
இதுக்கு முன்னே இங்கே ரேஷன்
ரேஷன் கடையில்
ரேஷன் கார்டு கொடுத்துருக்குங்க.
கார்டில் கடையிலலாம் கொடுக்கலைங்க சார்.
குளுத்தல்ல தாலுகா ஆஃபீஸில் 2 வாட்டி கொடுத்தாங்க.
குளித்தலை தாலுகா ஆஃபீஸில், எங்களுக்கு இங்கே சித்தலாவாய் தாலுகா ஆஃபீஸில் கொடுத்தோங்க சார். ஆன்லைனில் பார்த்தோங்க சார், எதுலேயுமே வரலைங்க சார். இந்த தடவை செல்லில் வாட்ஸ்அப்பில் பார்த்ததுனால தான் இங்கே வந்து கொடுக்கலாம்னு வந்தோங்க சார்.
என்ன சொல்கிறாங்க இங்கே?
இப்போ சார் கொண்டாந்து கொடுக்க சொன்னார். முதல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நாங்கள் எல்லாருமே வந்து இது மாதிரி இத்தனை பேர் வந்திருக்கோம் அப்படி மனு எழுதிருக்கேன்னு சொன்னோம். சரி கொண்டாந்து கொடுங்கப்பா, அப்புறம் எதாக இருந்தாலும் பேசிக்கலாம், சரி பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க சார். சார்
சரி, இன்னொருத்தர் யாராவது பேசுங்க. ரெடி.
வந்து முடியுமால் நான் அரவக்குறிச்சிலேருந்து வரேன். இந்த மாதிரி கலைஞர் உரிமை தொகைக்காக எழுதுறதுக்காக வந்திருக்கேன். நாங்கள் நிறைய டைம் அப்ளை பண்ணி எங்களுக்கு வரவே இல்லை. இதே காரு பங்களா எல்லாம் வச்சிருக்கவங்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க, ஆனால் எங்களுக்கு தர மாட்டேங்கிறாங்க. ஏன் அந்த மாதிரி இந்த அரசு தர மாட்டேங்கிறாங்க? கொடுத்தா எல்லாத்துக்குமே கொடுக்கணும், இல்லைன்னா எல்லாத்தையும் நிப்பாட்ட சொல்லுங்க. நாங்கள் எத்தனை நாள் இதுக்காக நாங்கள் அலையிறது?
சார் இதுக்காண்டி இப்போ ஒரு வருஷமாக தான் அலைஞ்சிருக்கிறோம்.
இதுக்காக நீங்கள் வந்து உடனே இந்த அரசு வந்து முடிவு எடுக்கணும். ஒன்று கொடுத்தா ஏழை மக்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்க சொல்லுங்க. அவங்க ரேஷன் படிப்படி எல்லாத்துக்கும் தரேன்னு சொல்லி சொன்னாங்களே, ஏன் கொடுக்கல? அதனால எல்லாத்துக்கும் கொடுக்க சொல்லுங்க, இல்லையா எல்லாத்தையும் நிப்பாட்ட சொல்லுங்க. இந்த மாதிரி வீட்டு வாடகைக்கு விடுறவங்களுக்குலாம் காசு கொடுக்குறாங்க, எல்லாம் வசதியானவங்களுக்குலாம் காசு கிடைக்குது. ஏழை மக்கள் எத்தனை பேர் இந்த காசுக்காக அலைஞ்சிட்டு திரியிறாங்க. இன்னைக்கு நாளைக்கு இதோட ஒரு 50 தடவை 100 தடவை நாங்கள் அலைஞ்சிட்டோம். மனு கொடுத்துமே அதுக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. அதனால எங்களுக்கு வந்து இந்த உரிமை தொகைக்கு என்னன்னு எங்களுக்கு முடிவு கேட்டு சொல்லுங்க.
முகாம் போட்டுருந்தாங்களா? நீங்க மனு கொடுத்தீங்களா?
உங்கள் பேருமா?
என் பேர் முனியம்மாளுங்க சார்.
சரி, எல்லாம் கொடுத்து விசிட் ஆச்சு.
அம்மா, முகாம் போட்டுருந்தாங்களா? இன்னைக்கு வந்திருக்கீங்க, முகாம் போட்டுருந்தாங்களா?
முகாம் போட்டு
என்ன சொல்லிட்டாங்க.
ஆமா.
சரிம்மா, ஓகே ஓகேம்மா, ஓகேம்மா, சூப்பர்மா.
அது என்னன்னே கண்டுக்க.
இந்தாம்மா.